ஓகே ஓகே மக்களை, நான் கிளம்பிட்டேன். தான் நேபாள் பார்டருக்கு பக்கத்துலேயே தங்கிட்டு இப்போ நான் கிளம்புறேன். ஆமாண்ணே. ஓ, எல்லாம் செட் பண்ணி கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுதுங்க. எல்லாம் ரொட்டீன் ப்ரொசீஜர் தான், ஆனால் மறந்துடுறோம். ஓகே, இப்போ ஓகே கிளம்பியாச்சு. ஓகே பையா, bye. Thank you, thank you very much, thank you very much for your care and kind. Okay, ah thank you, thank you, thank you. Oh Muruga. Okay bye. Okay, ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா பார்க்கலாம். ஓகே பாருங்க, அதுதான் இப்போ தான் நம்ம நேபாளுக்குள்ளேயே என்ட்ரு ஆகிறோம். நேற்று அதான் நேற்று என்ட்ரு ஆயாச்சு. பக்கத்துலேயே ஹோட்டல் எடுத்து ரூம் எடுத்து தங்கியாச்சுங்க. நேற்று வரும்போதே மணி இங்கே ஒரு ஏழு ஏழரை இருக்கும். ஸோ ரூம் எடுத்து தங்கிட்டேன். இப்போ பொக்கோரா போட்டிருக்கேன். பொக்கோரா பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் காட்டுச்சு. செவன் ஹவர் காட்டுது. இரநூத்தி நாற்பத்தி ஏன் அவ்வளோ டைம் காட்டுதுன்னா ஹில்ஸ் ரோடுங்க. ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் போனால் ஹில்ஸ் ரோடு வந்துருமாமா. அது சோனாலி பார்டர்லேருந்து போனால் அவ்வளோ கிலோமீட்டரில் ஹில்ஸ் ரோடு வரும். ஆனால் இப்போ எவ்வளோ ரோட்டில் வருதுன்னு தெரியல. ரோடு செவன் ஹவர் காட்டுது. இப்போ இவர் சொன்னது என்ன அப்படின்னா, இது ஹில்ஸ் ரோடு ஸ்டார்ட் ஆகிரும், நீங்கள் வந்துட்டு ஃபாஸ்ட்டெல்லாம் போக முடியாது, மெதுவாக தான் போகணும், மெதுவாக மெது மெது மெதுவாக போங்க, ஃபாஸ்ட்டாக போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஓகே பார்க்கலாம். நான் வந்து த்ரீ டேஸ் தான் எடுத்திருக்கேன் பெர்மிட்டு. அந்தளவுக்கு தான் வந்துட்டு நேபாள் மணியும் நான் எடுத்திருக்கேன். நேபாள் மணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குங்க. ஓகே, எனக்கு இப்போது டயர் வேறு காற்று கம்மியாகிற மாதிரியே இருக்குதே. நேற்று தான் காற்று அடித்தேன். இருக்கு என்னென்னு பார்க்கலாமா?
காற்று நல்லா தான் இருக்குது. ஓகே, ரோடு அப்படி இருக்குது. முதல் முறையாக முதல் முறையாக நான் ஒரு இந்தியாவிலிருந்து வேறு கண்ட்ரிக்கு போகிறேங்க. இதுக்கு முன்னாடி நான் எந்த ஒரு வெளிநாட்டுக்கும் போனதில்லை. Maximum Pakistan border, China border போயிருக்கேன் லடாக் போகும்போது. அதை மீறி நத்திங் எனி கண்ட்ரி நான் போனதில்லை. இப்போ முதல் முறையாக நேபாள் கண்ட்ரி போகிறேன். இப்போ எனக்கு ஒரே இது என்னென்னா, பயம் என்னென்னா, நேபாள் மணி பத்துமா பெட்ரோலுக்கு, பெட்ரோலுக்கும் அதே மாதிரி இங்கே தங்குறதுக்கும் நேபாள் மணி பத்துமாங்கிறது. இன்னொன்று வந்துட்டு பெர்மிட் வந்து த்ரீ டேஸ் தான் எடுத்திருக்கேன். அதுவும் நேற்று நைட்டு எடுத்ததுனால நேற்று டேட் தான் போட்டிருக்காங்க. இப்போ நேற்று டேட் போட்டதுனால நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுமா இல்லை நைட்டில் அந்த டைமிங் தான் வந்து எடுத்துக்கோங்களா? அந்த டைமிங் எடுத்துக்கலாம்னா ஓகே, இல்லை டேட் எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது நாள் கணக்கு வரும். எனக்கு அது சரியாக தெரியல, அதை நான் கேட்கணுமே, யாரையாவது கேட்டுக்கலாம். பாருங்க ஃபாகு பாருங்க, பட்டி பட்டியே ஏதோ பட்டி, அது வந்து ஏதோ இன்னொரு பார்டர் இருக்குது. அந்த பார்டர் வழி தான் வெளியே போக போகிறோம். அது காத்மண்டு போயிட்டு முடிவு பண்ணிக்கலாம். காத்மண்டு போட்டுட்டு காத்மண்டு போயிட்டு கொல்கத்தா அப்படின்ட்டு மேப் போட்டோம் அப்படின்னா அது எந்த வழியில் போகுதோ அந்த வழியில் போயிட்டு போயிட வேண்டியதான். மேக்ஸிமம் நாளைக்கு சாயந்தரம் தான் இடத்த காலி பண்ணிடணும். நாளைக்கு சாயந்தரம் இல்லைன்னா நாளைக்கு மதியத்துக்குள்ளே நேபாள் விட்டு வெளியே போயிடணும்.
மணி இப்போ எத்தனை தெரியுங்களா? மணி எட்டு இருபதாக போகுதுங்க. எட்டு பத்து. ஓகே, ஒரு சின்ன சிட்டி வருது, ரைட்டில் கட் ஆகுது. இப்போது இங்கே நேபாளில் வந்து பைக்கு ஆக்சிடென்ட்டுக்கு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பைக்கு எதுவும் பண்ணோமோ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணோம்னா பண்ண முடியாது. நம்ம இந்தியன் மணியில், சாரி இந்தியன் நம்ம ரோடெல்லாம் பாருங்க எப்படி போகணும், வித்தியாசமாக போகுது ரோடு, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகுது. இங்கெல்லாம் ஒன்று கவனிச்சிங்களா? ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடு சைடு பாருங்க, கொஞ்சம் கேப் விட்டு தான் வீடுலாம் தள்ளி இருக்கு. ரொம்ப பாருங்க, நம்ம விளையாடுறதுனா கூட முன்ன வீட்டுக்கு முன்னாடி விளையாடுறதுனா விளையாண்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுறதுனா எவ்வளோ தூரம் பாருங்கள், கேப் விட்டுருக்காங்க. இடமும் பார்க்கறது நல்லா தாங்க. வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள் இடம் பாருங்கள், தோட்டம்லாம் போட்டிருக்காங்க. இங்கே என்ன சாப்பிடல, அது அந்த பாதரா சாப்பிட்டோம் சரி. இப்போ இன்றைக்கி எந்திரிச்சு நேற்று நைட்டு சாப்பிட்டேன், இன்றைக்கி நைட்டு சாப்பிடல. சரி, நேற்று நைட்டு சாப்பிட்டேன், இன்றைக்கி இப்போ காலையிலேருந்து சாப்பிடல. மணி ஒரு பத்தாக போகுது. எங்கேயாவது நிறுத்தி சாப்பிட்ணும். இங்கேயெல்லாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். மணி எனக்கு லேசாக ஹெட் பெயின், ரைட் சைடு மட்டும் பெயினாக இருக்குது. மஹேந்திரா வெஹிக்கிள் இல்லை, நேபாளி வேர்டில் தாங்க போட்டிருக்காங்க. இங்கே லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி கூட இல்லை, நேபாளி லாங்குவேஜில் போட்டிருக்காங்க. என்ன சிட்டின்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஹிந்தி அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நேபாளில் வந்து எல்லாருமே வந்து நிறைய மேக்ஸிமம் ஹிந்து தான், எல்லாருமே ஹிந்துஸ் தான். பாக்மதியா பிஏபின்னு போட்டிருக்கு. பாக்மதின்னு ஏதோ இடம் இருக்க மாட்டிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் பாருங்கள். இது ஹிந்தியா? சோயல் சோவல் கோப்போ கோப்பா கோப்போன்னு இதை போட்டிருக்கு ரைட் சைடில். What city எல்லாருமே ரோட்டுக்கும் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் எல்லா இடத்துலையும். தெரியுதுங்களா? பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் மேக்ஸிமம் இப்படி இருக்காது. இடம் விட்டுருக்காங்க பாருங்கள்.
நம்ம ஊருக்குள்ளேயே போய் பார்த்தோம்னா தெரியும் என்ன பண்ணுறாங்க. நம்ம ரோட்லேயே போயிட்டுருக்கோம். ஏதோ ஒரு ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஓ பார்த்தீங்கன்னா உள்ள நேபாளுக்குள்ளே ரொம்ப தூரம் வந்துட்டோம். எங்கேயாவது சாப்பிட்ணும். எனக்கு இங்கே பிடிச்சது பிடிச்ச விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த கேப் தாங்க. ரோட்டுக்கும் வீட்டுக்கும் பாருங்க இடையில கேப்பு. நிறைய வீட்டுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப்பில் தோட்டம்லாம் போட்டுருக்குறாங்க. வேலி மாதிரி கட்டி தோட்டம்லாம் போட்டிருக்காங்க ஒரு வீட்டுக்கு முன்னாடியே. இங்கே கடைகள் இருக்குது, வீடும் இருக்குது, எல்லாமே இருக்குது இங்கே ரோட்டோரத்தில்.
பொக்கோரா போகிறேன் இப்போ. பொக்கோராவில் நான் என்ன பார்க்க போகிறேன்னு எனக்கு தெரியலைங்க. நேபாளுக்கு வரன்ட்டு வந்துட்டேன். ஸ்கூல் டைமுங்கிறதுனால எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க தான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் மணி பத்தாவது. இந்த லாரி இந்த லாரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு விட மாட்டேங்குது. ஹில்ஸ் பக்கத்தில் வந்துருச்சு. அநேகமாக ஹில்ஸ் ஏற போகணும்னு நினைக்கிறேன். ஹில்ஸ் ரோடு ஸ்டார்ட் ஆகுதோ? ஹில்ஸ் ஏறதுக்கு முன்னாடி எங்கேயா சாப்பிட்றலாமா? ஆமாங்க, ஹில்ஸ் ரோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பார்த்துங்கப்பா, இதுதான் நேபாள். ஐயோ, குளிய விட்டேன். கரெக்டாக குழியை பார்த்தே போகுது பைக்கு. ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்கு முன்னாடி இங்கே கடை இருந்துச்சுன்னா பார்க்கலாமா சாப்பிட்றதுக்கு? இங்கே எதுவும் ஹோட்டல் மாதிரி இருக்கிற மாதிரி தெரியலையே. அங்கே ஏதோ இருக்குது.
ஓடிக்கிட்டு இருக்குது. கேமரா ஆன் இருக்கா இல்லையான்னு தெரியல, அதனால் நிறுத்தி பார்த்தேன். பஞ்சர் கிஞ்சர் ஆயிர போகுது. இங்கே லாங்குவேஜ் வேறு ப்ராப்ளம். யார்கிட்ட சொல்லி எங்கே ஒட்டுறதுன்னு தெரியல. பஞ்சர் பஞ்சர் ஆச்சுன்னா ரோடு சரியில்லைங்க. ஓ, ஹில்ஸ் ஏறுது. நான் சார்ஜ் போட்டுக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். கேமராவுக்கு ஆஃப் ஆயிரும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இங்கிருந்தால் ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகுது பொக்கோராவுக்கு. எத்தனை கிலோமீட்ரு? நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு. நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு ஹில்ஸ் தான். ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான். நான் பொக்கோராவுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. நான் காத்மண்டு போகிற வரைக்குமே ஹில்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பா வேறு மாதிரி இருக்குங்க ஹில்ஸ்லாம் பாருங்க. வா செம செம செம. இது என்ன இடம் பாருங்க. ஏதோ ஓ பங்க்லாம் இருக்குமா இங்கே? பெட்ரோல் பங்க்லாம் தெரியலையே.
ஓகே, இந்த இடத்துல வண்டி நிறுத்துறதுக்கு கொஞ்சம் இடமும் வியூ பாயிண்ட்டும் இருக்குது. இங்கே வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா முத முதல்ல முதல்ல ஒரு கண்ட்ரினா அந்த நேபாள் கண்ட்ரியில் தான் நான் வந்தேன். அந்த அந்த வீடியோ பார்த்தீங்க. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலையிலேயே ட்ராவல் பண்ணுற வீடியோ. வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.